ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் பெரியவா தொடர்பான பல அனுபவங்களை பார்க்குறோம். ஒரு மடத்திலிருந்து ஒரு அரிசி மூட்டை எடுத்துன்னு போனவரை பெரியவா எப்படி அணுகினார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் இதுக்கு முன்னாடி. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். கலவை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது கலவை அப்படிங்கிற இடம். மகா பெரியவாளுடைய குருநாதர், பரம குருநாதர், இந்த ரெண்டு பேருடைய Adishtanam பிருந்தாவனம் சமாதிகள் அங்கே தான் இருக்கு கலவைங்கிற இடத்துல. எப்படி நம்மெல்லாம் ஒரு குருவை எதிர்பார்க்கிறோமோ, ஒரு குருநாதர் நமக்கு தேவைன்னு நினைக்கிறோமோ, மகான்களுக்கும் குருநாதர் அப்படிங்கிறது உண்டு, பெரியவாளுக்கும் குருநாதர் உண்டு. குருநாதர், பரம குருநாதர், பரமேஷ்டி குருநாதர், பராபர குருநாதர் அப்படின்னு அந்த குரு பரம்பரை போகும். பெரியவாளுடைய குருவும் பரமகுருவும் கலவையில் இருக்கு. பிருந்தாவனங்கள் அங்கே தான் அவ சமாதி ஆயிருக்க. பெரியவாளுக்கு கலவைக்கு போய் இந்த கலவையில் தியானம் பண்ணுறது பெரியவாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது அதாவது ராமன் இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்தின்னு சொல்ற மாதிரி குருநாதர் இருக்கிற இடம்தான் மகான்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சார்ஜ். அது இந்த வகையில் அடிக்கடி கலவைக்கு பெரியவா பயணப்படுவார். இந்த கலவையில் மகா பெரியவா இருக்கிறப்ப ஒரு தடவை ஏதோ ஒரு நிகழ்ச்சி, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன்னா நிறைய கூட்டம், நிறைய பக்தர்கள்லாம் வருவா, கூட்டம் நிறைய இருக்கும், சாப்பாடு எல்லாமே நிறைய ரொம்ப கிராண்டாக இருக்கும், நம்ம பார்த்துருக்கோம்.
இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பல அன்பர்கள் மடத்துக்கு வந்து பெரியவாளுக்கு காணிக்க, இவர்களால் என்னென்ன முடியுமோ மடத்துக்கு காணிக்க கொடுக்கறது எல்லாமே விமர்சையாக நடந்துட்டுருக்கு. இந்த கலவையில் ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு கிராமத்திலிருந்து ஒரு சின்ன பையன், மேபி ஒரு 6th 7th அந்த மாதிரி படிக்கலாம்னு வச்சுக்கோங்க. இந்த பையனுடைய வயசு என்னன்னு தெரியல. ஒரு பையன் எதேச்சையா இந்த நம்ம ஊருக்கு பக்கத்தில் கலவையில் ஏதோ கூட்டம்லாம் நிறைய வராங்களே, என்ன விசேஷம் அங்கே அப்படின்னு பார்க்கறதுக்காக அந்த பையன் வரான். பையன் தானாக வரான், அவனாக வரான். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நல்லா சின்ன பையனா இங்கே திருப்பெரும்பயத்தில் இருந்தபோதெல்லாம் பஸ்ஸு வரும், கார்லாம் வராது, அவ்வளோ வராது. ஏதான ஒரு கார் வந்து எங்கள் கிராமத்தில் அக்ரஹாரத்தில் ஒழிஞ்சு கொடுத்தோன்னா அந்த காருக்கு பிறகு நாங்கள்லாம் ஓடுவோம். ஏன்னா கார் வந்து கிராமத்தில் பெரிய விஷயம், காரை பார்க்கறது. இந்த காருக்கு பின்னாடி சத்தம் போட்டு எல்லாம் ஓடுவோம். கிராமத்தில் ஏதான கோயில் திருவிழான்னா உற்சாகம் எல்லாம் கலகலப்பு. அது போல் பார்த்தேன்னா இங்கே இருக்கிற உற்சாகத்தை பார்த்துட்டு அந்த பையன் என்னன்னு பார்க்கறதுக்காக வரான். இந்த பையன் வந்தோடனே அங்கங்கே சாப்பாடு நடக்கிற இடத்த பார்க்குறான். ஸோ அங்கே போகிறான், சாப்பிட்றான். நல்லா விதம் விதமான பதார்த்தங்கள் சாப்பிட்றான் அந்த பையன். சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த கூட்டமாக இருக்கிற இடத்துல அப்படியே அவன் பார்த்துட்டே வரப்ப ஒரு இடத்துல, ஒரு இடம் மடத்தில் இந்த கலவையில் ஒரு போர்ஷன், ஒரு இடம், அதில் ஏதோ ஒரு பொருள் ஒன்று இருக்குது. அது என்ன பொருள்னு சொல்லலை, அதில் இல்லை, இந்த ஸ்கிரிப்டில் இல்லை, என்ன பொருள்னு இல்லை. ஒரு பொருளை பார்க்குறான். அந்த பொருள் வந்து அந்த பையனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்போ ஒரு குழந்தைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கடைக்கு கூட்டிகிட்டு போகிறோம், ஒரு பொருளை பார்த்துட்டு அது வேணும்னு அடம் பிடிக்கும். கூட கூட்டின்னு போகிற அம்மாவோ அப்பாவோ அந்த பொருள் என்ன விலைன்னு கேட்பார். அந்த கடைக்காரர் சொல்லக்கூடிய விலை இவாளால் அஃபோர்ட் பண்ண முடியும், கொடுக்க முடியும் அப்படின்னா வாங்குவா. இல்லை இது ரொம்ப அதிகம், இவ்வளோ ரூபா கொடுத்து நம்ம மாத்து குழந்தைக்கு இந்த பொருள் வேண்டாம் அப்படின்னு தீர்மானிச்சா வேண்டான்னு வந்துடுவா. ஆனால் குழந்தை அழும், அது வேற, குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். இந்த குழந்தைகளை கவர் பண்ணுறதுக்காக தான் கடையில் பொருட்கள்லாம் டிஸ்பிளேல அப்படி வச்சுருப்பா. குழந்தை இது சட்டுன்னு பார்த்தா அதை வாங்கிட்டு போகணும், அம்மா கிட்ட அடம் பண்ணி வாங்கணுங்கிறதுக்கு தான் கடைகளில் டிஸ்பிளே வச்சுருப்பாங்க.
இந்த சிறுவன் அந்த கலவை கேம்பில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பொருளை பார்த்த உடனே ஒரு பையிலையோ இதுலையோ இருக்குது, அந்த பையை பார்க்குறான், அது கண்கள் கவர்றது. ஆஹா, அரிசி போட்டு சொல்ல பத்தில அதே மாதிரி இவன் என்ன பண்ணுறான், இதை எடுத்துக்கிறான். அது இந்த வயசு பசங்களுக்கு திருட்டு அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக தெரியாது. ஒரு ஆர்வம், அதை பார்த்தோன்னே இதை நம்ம கிட்ட இருந்தால் நல்லா இருக்குமே, நம்ம வச்சுக்கலாமே, அதான் அது எண்ணம். என்ன பண்ணுறான், அந்த பொருளை எடுத்துக்கிறான். யாரும் இருக்காங்களான்னு பார்க்குறான், யாரும் அங்கே கிடையாது, இந்த இடத்துல யாரும் கிடையாது. இந்த காலத்தில் ஏது சிசிடிவிலாம் இப்போ கிடையாது. யாரும் கண்காணிக்கிறதுக்கு ஒரு செக்யூரிட்டி நிறைய போடுறது, ஒரு நிகழ்ச்சின்னா போலீஸ்காரன் நிறைய பேர் வர்றதுலாம் அப்போல்லாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த பையன் எடுத்துட்டு இவன் கிளம்புறான், நம்ம வீட்டுக்கு போயிடலாம், சாப்பிட்டான், ஒரு பொருள் கிடைச்சி எடுத்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு கேம்பை விட்டு வெளில வந்து கொஞ்சம் நடக்கிறான். இந்த கலவை கேம்பில் இருக்கிற ஒரு ஊழியர் இவனை பார்த்துட்டேன், கையில் இருக்கிற ஒரு பை பொருளையும் பார்த்துட்டேன். இந்த பொருள் மடத்தினுடையது அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது, அந்த ஊழியருக்கு தெரியுது. ஏன்னா அந்த பையில் ஏதோ சும்மாட்டு ஏதோ எழுதியிருக்கு. இந்த பை எதுக்கு இந்த சிறுவன் வச்சிருக்கான், இவன் ஏதோ கிராமத்திலேருந்து வந்தவன் இருக்கானே அப்படின்னு அந்த ஊழியர் என்ன பண்றார், இந்த பையன்கிட்ட கேட்கிறார், இது என்ன கையில் பை வச்சிருக்க, என்ன பை அது அப்படின்னு கேட்கிறார். அவன் பதில் சொல்ல முடியுமா? பாவம், ஆர்வப்பட்டு எடுத்துன்னு வந்திருக்கான். அவன் தடுமாறுறான், விசாரிக்கிறார். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.